தொழில் தொடங்க விருப்பமா? ரூபாய் 10 லட்சம் கடன் வெறும் 6.5 லட்சம் கட்டினால் போதும். அரசு வழங்கும் அதிரடி மானிய திட்டம். மத்திய அரசின் பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் வேலைவாய்ப்பை அதிகரிக்க 2008இல் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் புதிய தொழில் தொடங்கும் அனைவருக்கும் மிகப்பெரிய மானியத்தை வாரி வழங்குகிறது. வழக்கமாக ஒருவர் வங்கியில் தொழில் கடன் பெற்றால் முழு தொகையும் வட்டியுடன் திருப்பிச் செலுத்த வேண்டும். ஆனால் பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் ஆன்லைன் போர்ட்டலில் விண்ணப்பிக்கும் பொழுது அவருக்கு 15% முதல் 35% வரை மானியம் கிடைக்கிறது. இதன் காரணமாக ரூபாய் 10 லட்சம் கடனில் ஒரு குறிப்பிட்ட தொகையை கழித்து மீதியை மட்டுமே திருப்பிச் செலுத்தும் வாய்ப்பு கிடைக்கிறது. கிராமப்புற பெண்கள், SC, ST பிரிவினர், விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர் போன்ற தகுதியுடையோருக்கு ரூபாய் 10 லட்சத்திலும் 3.5 லட்சம் தள்ளுபடி ஆகிவிடும். நகர்ப்புறத்தில் 25% வரை, உற்பத்தி தொழிலுக்கு 50 லட்சம் வரையும், சேவை துறைக்கு 20 லட்சம் வரையும் கடன் பெறலாம். 18 வயதுக்கு மேற்பட்ட இந்திய குடிமக்கள் அனைவரும் புதிய தொழில் தொடங்க விண்ணப்பிக்கலாம். தொழில் முனைவோருக்கு ஊக்குவிக்க ரூபாய் 10 லட்சம் வரை பிணையம் எதுவும் இல்லாமல் வங்கிக் கடன் வழங்க முடியும். ஏற்கனவே உள்ள தொழிலுக்கு அல்லது நடந்து கொண்டிருக்கும் தொழிலுக்கு இக்கடன் வழங்கப்படாது. ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த கடன் கிடைக்கும். தனிநபர் அல்லாத நிறுவனங்களான பிரைவேட் லிமிடெட், பார்ட்னர்ஷிப், இந்து கூட்டு குடும்பம் போன்றவற்றுக்கு கடன் வழங்கப்படாது. தனிநபர்களுக்கு மட்டுமே இது பொருந்தும். முதல் கடனை பெற்று அதனை வெற்றிகரமாக நடத்தி 3 முதல் 5 ஆண்டுகள் வரை சரியாக கட்டி முடித்தவர்கள் தங்கள் தொழிலை மேலும் விரிவாக்கம் செய்ய விரும்பினால் PMEGP கீழ் இரண்டாம் கட்ட கடன் திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம். இது தொழில் முனைவோருக்கு ரூபாய் 1 கோடி வரை கடன் பெற முடியும். இந்த இரண்டாம் கட்ட கடனுக்கு கூட 15% முதல் 20% வரை மானியம் கிடைக்கும். அதாவது 1 கோடி ரூபாய் கடன் பெறுபவர்களுக்கு 15 லட்சம் முதல் 20 லட்சம் வரை அரசு மானியம் கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்க ஆர்வம் உள்ள அனைவரும் தங்கள் பகுதியிலுள்ள வங்கி கிளை மேலாளரை அணுகலாம் அல்லது அரசாங்கத்தின் அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்சியான KVIC நாடலாம். முதலில் மிகவும் எளிதான வழி ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள மாவட்ட தொழில் மையத்தில் உள்ள உதவி மையத்தை அணுகுங்கள். இங்குதான் நீங்கள் அணுகினால் கட்டணமின்றி இலவசமான ஆன்லைன் விண்ணப்பம் பதிவீடு செய்து தரப்படும்.